ஓகேவா? இல்லைண்ணே.
சார் போகலாம் சார்.
தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான மாவட்டங்களிலே புயல் சின்னம் காரணமாக அதிக மழை, கடுமையான மழை, மிக கனமான மழை பெய்யக்கூடும் என்ற எச்சரிக்கை இருக்கிறது. இன்று காலையிலிருந்தே பல மாவட்டங்களிலே மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு புயல் சின்னம் காரணமாக காற்று மழையிலிருந்து மக்களை காப்பாற்றக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முறையாக எடுக்க வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக தாழ்வான பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்கு உடனடி பாதுகாப்பு தேவை. அவர்களுக்கு தற்காலிகமாக தங்கும் இடம், உணவு கொடுக்கக்கூடிய நிலையை அரசு உறுதிப்படுத்த வேண்டும். மேலும் மழையின் காரணமாக பாதிக்கப்படும் ஏழை எளிய மக்களுக்கு சமுதாய கூடங்களிலே உணவு கொடுக்கக்கூடிய நிலையை உறுதிப்படுத்த வேண்டும். குறிப்பாக அதிக மழையின் காரணமாக தொடர்ந்து பாதிக்கப்படுபவர்கள் விவசாயிகள்தான். விவசாயிகளுக்கு அதிக பாதிப்பில்லாத அளவிற்கு அரசு அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும். ஏற்கனவே தமிழகத்திலே பெய்த மழையின் பாதிப்பு விவசாயிகளுக்கு அரசு நிவாரணம் கொடுக்கவில்லை. தொடர்ந்து பெய்யும் மழையின் காரணமாக விவசாயிகள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். விவசாயிகளுக்கு அதிக கவனம் செலுத்தக்கூடிய உறுதியான நிலையை அரசு எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் சொல்கிறேன் சார்.
தற்போதைய அரசியல் சூழல் குறிப்பா வந்து அதிமுகவிலிருந்து SENGOTYAN VIJAY அதாவது தவெகவிற்கு சென்றிருக்கிறாரு. இது வந்து அதிமுகவை பலவீனப்படுத்தாதா?
நீங்கள் யோகேஷ், ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சியில் சேருவதற்கான சூழல் ஜனநாயகத்திலே தொடர்ந்து நடைபெறுகிறது. குறிப்பாக தேர்தல் நேரங்களிலே இது பல மாநிலங்களிலே வழக்கமாக இருக்கிறது, பழக்கமாக இருக்கிறது. சூழலுக்கு ஏற்றவாறு தலைவர்கள் தங்களுடைய முடிவை எடுப்பது என்பது புதிதல்ல. தனிப்பட்ட முடிவு அவரவர் எண்ணங்களுக்கு ஏற்றவாறு கட்சிகளிலே தங்களை இணைத்து கொள்வது என்பது அவர்கள் எடுக்கின்ற தனிப்பட்ட முடிவு. தனிப்பட்ட முடிவை பற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து இருப்பதற்கு ஒன்றுமில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
வரக்கூடிய தேர்தலில் அதிமுக, நாம் தமிழர், தவெக இவங்க எல்லாருமே தனித்தனியாக போட்டியிடுறது, அதாவது பிரிஞ்சு போய் போட்டியிடுறது வந்து திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுக்குன்ற ஒரு கருத்து நிலவுது.
ம். ம். நீங்கள் பொதுவான கருத்து, ஒத்த கருத்துடையவர்கள் ஒன்று சேர்ந்தால் ஒரே வியூகத்தின் அடிப்படையிலே வெற்றி வாய்ப்பு சுலபம் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே நேரத்தில் நம்முடைய குறிக்கோள் நிறைவேற வேண்டும் என்று கட்சிகள் முடிவெடுத்தால் அந்த குறிக்கோள் நூறு சதவீதம் நிறைவேறுவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்துவது அந்த கட்சியினுடைய தலைவர்கள், அவரை சார்ந்த தலைவர்களுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். தேர்தல் வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு முறையோ இரண்டு வருடத்துக்கு ஒரு முறையோ நடப்பது கிடையாது. தேர்தல் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறுகிறது. அதனால் வாய்ப்பை நழுவ விடாமல் குறிக்கோளை அடைய வேண்டுமென்றால் ஒத்த கருத்துடையவர்கள் ஒரு சேரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு தமிழகத்துக்கு தேவை என்பது ஒரு வியூகம்.
என்டிஏ கூட்டணி மேலும் பலமடைய வாய்ப்பு இருக்குதா? மற்ற கட்சிகள் வருவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கா? யாரிடையாவது பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறதா?
தற்போது என்டிஏ கூட்டணி, தமிழகத்திலே அதிமுக தலைமையிலான கூட்டணி, முக்கிய கட்சியாக பாஜக அகில இந்திய அளவிலே முதல் கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகளெல்லாம் இந்த கூட்டணியிலே இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். தற்போதுள்ள அரசியல் களம், அரசியல் நிலை எங்களது கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்களது சுற்றுப்பயணம், மக்கள் விரோத திமுக ஆட்சியினுடைய தவறான செயல்பாடுகளை மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களது சுற்றுப்பயணம் ஒரு புறம், பாஜக தலைவருடைய சுற்றுப்பயணம் இன்னொரு புறம், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகள் எங்களுடைய தேர்தல் வியூகத்தின்படி எங்களுடைய செயல்பாடு. தமாகாவை எடுத்துக்கொண்டால் நூற்று முப்பது மாவட்டம், நூற்றி முப்பது மாவட்டத்தை நான்கு மண்டலமாக பிரித்திருக்கிறோம். சென்னை, கோவை, மதுரை, தஞ்சை என்று. கடந்த நான்கு மாதங்களாக பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த தினத்திலிருந்து தொடங்கி ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை கணக்கு வச்சுக்கிட்டா நான்கு மாதத்தில் ஒவ்வொரு மண்டலத்திலும் ஐந்தாறு கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. விவசாயம் சார்ந்த கூட்டம், ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் சார்ந்த கூட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாட்டி ஒரு போராட்டம், இயக்கத்தினுடைய துணை அமைப்புகளுடைய கூட்டம், அந்தந்த மாவட்டங்களிலே நடைபெறுகிற கூட்டம், இவைகளெல்லாம் தமாக எடுத்துக்கொண்டால் தமாகாவை சார்ந்த தேர்தல் களப்பணி வியூகம், இதன் அடிப்படையிலே என்டிஏ கூட்டணிக்கு நாங்கள் வலு சேர்க்கிறோம். இப்படி தொடர்ந்து நான்கு மாதமாக ஆற்றி கொண்டிருக்கிற பணிகள் தொய்வான இடங்களிலே எங்களுக்கு வலு சேர்க்கிறது. இப்படி முக்கிய கட்சியான அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கும் போது நிச்சயமாக தமிழக மக்கள் விரோத திமுக அரசனுடைய குறைபாடுகளை பட்டி தொட்டி எங்கும் எடுத்து கூற முடிகிறது. மக்கள் அரசனுடைய தவறுகளை நன்கு தெரிந்து அறிந்து புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதற்கேற்றவாறு அரசுக்கு எதிராக எதிர்மறை வாக்கு இந்த தேர்தலிலே அதிகரித்து கொண்டு போகும் என்று நம்புகிறோம். எதிர்மறை வாக்கை பொறுத்தவரையிலே நான் ஏற்கனவே சொன்னது போல ஒத்த கருத்துடையவர்கள் ஒன்று சேர்ந்தால் நூறு சதவீதம், வாக்குகளை ஒரே இடங்களிலே பெறலாம். அப்படி இல்லை என்றாலும் கூட தமிழகத்தினுடைய என்டிஏ அணிக்கு வெற்றி வாய்ப்பு தற்போது பிரகாசமாக இருக்கிறது இந்த கூட்டணியில் என்றாலும் கூட மேலும் கூட்டணிகள் கட்சியிலே சேரக்கூடிய அதிகாரப்பூர்வமான வாய்ப்புகள் இன்னும் ஓரிரு மாதங்களிலே இருப்பதாகவே நான் நம்புகிறேன், கருதுகிறேன்.
இல்லை, இதே எடப்பாடி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் கூட்டணிக்கு யாருமே இதுவரையிலும் வர மாட்டாங்க.
இல்லை, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் கூட்டணிகளெல்லாம் பொதுவாக தேர்தல் களத்தை நீங்கள் பார்த்தால், நான் என்ன முடிக்கவே நான் என்ன நான் என்ன நீ கேட்ட கேள்விக்கே நான் என்ன முடிக்கலையே.
ஏன்னா அந்த பக்கம் வந்து திமுகவில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
பொதுவாக தேர்தல் களம் கூட்டணிகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே தேர்தலுக்கு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு தான் கூட்டணிகள் இறுதி செய்யப்படும். இந்த முறைதான் ரொம்ப எர்லியாக கூட்டணிகளுடைய செயல்பாடுகள் ஆரம்பிச்சிருக்கு. அப்படி பார்த்தா தொடர்ந்து சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக கூட்டணி அப்படியே தானே இருக்குது, திமுக கூட்டணியில் யாரும் சேரலையே. அதனால் தேர்தல் நெருங்க நெருங்க எந்த கூட்டணியிலும் இல்லாத கட்சிகளுடைய வியூகம் வேகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வியூகத்தின் அடிப்படையில் கூட்டணிகள் மேலும் கூடும். தமிழகத்தினுடைய பெரிய கட்சி அதிமுக, மத்தியில் இருக்கின்ற இந்திய அளவிலே பெரிய கட்சி பாஜக, இதனுடைய கூட்டணி தமிழகத்திலே நிச்சயமாக இன்னும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருப்பதாக கூட்டணி கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே என்னால் உணர முடிகிறது.
தற்போதைய காலகட்டத்தில் அந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற ஒரு விஷயமும் பேசு பொருளாவே மாறிட்டு இருக்குது.
பாண்டிச்சேரியில்
உதாரணத்துக்கு அதை துவங்கி வச்சது VIJAY வந்து துவங்கி வச்சார் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றதை. இது மற்ற கட்சிகளுடைய கூட்டணிகள்ல இது வந்து பேசு பொருளா மாறி இருக்கா? உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இல்லை, நீங்கள் ஆட்சியில் அதிகாரம் என்பது தேர்தல் களத்திலே அந்தந்த கட்சி அதனுடைய தலைவர்கள் ஒத்த கருத்தோடு கூட்டணியிலே முடிவு செய்ய வேண்டிய ஒன்று. அதற்கு மிக மிக அவசியம் தேர்தலுக்கு பிறகு கட்சிகளுடைய எண்ணிக்கைகள் என்பதையும் நாம் மனதிலே வைத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு கட்சி அந்த நிலையை எடுத்திருக்கின்றது என்றால் அந்த கட்சி அதனுடைய தலைமை அதை உறுதிப்படுத்தியிருக்கிறது, அவர்கள் சார்ந்த நிலையை உறுதிப்படுத்தியிருக்கிறது.
பாண்டிச்சேரியில் தவெக தலைவர் VIJAY க்கு வந்து ரோட் ஷோ வந்து அனுமதி மறுத்திருக்கிறாங்க. ரோட் ஷோ வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சட்டம் ஒழுங்கு தமிழகம் பாண்டிச்சேரியிலே மட்டுமல்ல, இந்தியாவிலே எல்லா மாநிலங்களுக்கும் மிக முக்கியம். குறிப்பாக அரசியல் கூட்டங்கள் என்றால் மக்களுடைய பாதுகாப்பு இப்போதெல்லாம் மிக மிக அவசியமாக இருக்கிறது, மிக மிக முக்கியமாக இருக்கிறது. அரசியல் தலைவர்கள் வரும்போது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கூட்டத்திற்கு வரும் பொதுமக்களுக்கு கொடுக்கக்கூடிய உறுதியான நிலையை அரசு எடுக்க வேண்டும் என்று தமாக கருதுகிறது. தமிழகத்திலே சில அசம்பாவிதங்களை நாம் சில மாதங்களுக்கு முன்பு பார்த்ததை நான் நினைவு கூற விரும்புகிறேன். எனவே ஒரு கட்சி, அதனுடைய தலைவர், அவருடைய சுற்றுப்பயணம் இவையெல்லாம் ஜனநாயகத்தில் ஏற்புடையது. அதே நேரத்தில் நடுநிலையோடு அந்த அரசு செயல்பட்டு உண்மை நிலைக்கு ஏற்றவாறு அனுமதிகள் கொடுக்கப்படும் என்று நான் நம்புகிறேன்.
அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவங்க எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஒரு காலக்கெடு நிர்ணயிச்சிருக்காரு. அதை பற்றி உங்களோட
நீங்கள் பொதுவாக ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு நிலைப்பாடு, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு. அதுக்கெல்லாம் வந்து காலம், சூழல், நேரம், ஒவ்வொருத்தருடைய கருத்து மாறுபாடு, வேறுபாடு, ஒத்த கருத்து இவைகளெல்லாம் இருக்கும்போது தனிப்பட்ட யாரும் இதற்கெல்லாம் எந்த விதமான ஏசியமோ ஜோசியமோ உறுதியான பதிலோ கூற முடியாது என்பதுதான் என்னுடைய உண்மையான கருத்து.
சட்டமன்ற தேர்தலுக்கு ஆறு மாத காலமே இருக்கிற நிலையில காங்கிரஸ் கட்சி சார்பாக இப்போ ஒவ்வொரு மாவட்டமாக சேர்ந்து புதிய மாவட்ட தலைவர்கள் நியமிப்பது, நிர்வாகிகளை நியமிப்பதுன்னு சொல்லிட்டு ஒரு சொல்லிட்டு வராங்க. ஆறு மாத காலம் இவ்வளோ நாள் விட்டுட்டு இப்போ பண்ண வேண்டிய சூழ்நிலை என்ன? இது ரொம்ப லேட்டாக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா உங்களோட கருத்து என்ன?
ஒவ்வொரு கட்சிக்கும் கட்சியினுடைய ஆர்கனைசேஷனில் அவரவர்களுக்கு என்று ஒரு கோட்பாடு இருக்கிறது, ஒரு வியூகம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தேசிய கட்சி இந்த நிலையை எடுத்திருக்கலாம், அது வேறு. பொதுவாக காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை இந்திய அளவிலே மக்களுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு பீகார் தேர்தல் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
இறுதியா இந்த SIR இப்போ நடைபெறுது, நாலாம் தேதியோட முடிய போகுது. தற்போது வரைக்குமே ஒரு மாவட்டத்துக்கு குறைந்தபட்சம் இறந்த வாக்காளர்கள் ஐம்பது ஐம்பதாயிரம் பேர் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இடம் மாறியவங்க எல்லாம் சேர்த்து ஒரு மாவட்டத்துக்கே கிட்டத்தட்ட ஒண்ணுல இருந்து ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இப்ப இந்த வாக்கு சதவீதத்திலிருந்து வாக்காளர்லேருந்து எல்லாருமே குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் பொதுவாக SIR என்றாலே வாக்குகளை ஒழுங்குபடுத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும், அது முறையாக இருக்க வேண்டும், சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பணியை அரசு செய்யும்போது
நான் அங்கே தானே கீழே இருக்கிறாங்க போல. அங்கே தானே இருக்கிறாங்க பாரு.
அதனை உறுதிப்படுத்தும் வகையிலே
உள்ள பாரு, அப்படியே பாரு, வெளியே நின்று பாரு.
சிறப்பாக சரியாக செய்யக்கூடிய ஒரு நிலை தேவை. அப்படி இருந்தால்தான் வாக்காளர்கள் நம்பிக்கையோடு வாக்களிக்க முடியும், தாங்கள் நினைக்கும் அரசாங்கத்தை ஏற்படுத்த முடியும். அதனால் எஸ்ஐஆரில் தவறுகள் இருந்தால் அது திருத்தப்பட வேண்டிய ஒன்று தான். அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தே இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு நடுநிலையான செயல்பாடு தான் எல்லா கட்சிகளுக்கும். அதில் வந்து குறை கூறுவதற்கு ஒன்றும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இறந்து போனவங்க இப்படி லிஸ்ட் இருக்கிறது, இறந்து போகிறவங்க பேரை வச்சு கல்லை விட்டு போடலாம் இல்லையா? அது கூடாதுங்கிறது தானே அப்புறம் SIR. அது ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிள் இல்லையா? அதுபோல் பல தில்லுமுல்லுகள் தேர்தலில் நடைபெறுகிறது. அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் SIR. ஜெயித்தாலும் ஒரு சட்டம், தோத்தாலும் ஒரு சட்டம்னு காங்கிரஸ் நினைக்கிறது தவறாக இருக்கும். அதற்கு ஒத்த கருத்துடைய கட்சிகளாக இன்றைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் எஸ்ஐஆரில் இருப்பது மக்கள் அவருடைய நிலையை விரும்பவில்லை, வாக்காளர்கள் அவருடைய நிலையை விரும்பவில்லை என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
வர சொல்லுங்க.
நன்றி.